உங்கள்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்கா, வாங்க ஊட்டியை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை மண்டலம். ஸோ அதில் தான் பஸ் விட்டுருக்காங்க. மினி பஸ் வந்து சர்க்கியூட் பஸ்ஸுன்னுட்டு சம்மர் டைமில் மட்டும் இந்த பஸ்ஸு விடுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ளவர் ஷோக்கு வந்தோம். அதை பார்த்துட்டு சரி இதில் ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறிட்டோம். பஸ்ஸில் போனாக்கா நல்லாவே புது பஸ் இருக்குது, அதே மாதிரி ஓல்டு பஸ்ஸும் இருக்குது. நிறைய பஸ் மொத்தமாக ஒரு 25 பஸ்ஸு விட்டுருக்காங்க இப்போதைக்கு. எங்கேருந்து இது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாக்கா ஊட்டி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு, அங்கே தான். ஒரு ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட்டு, சிறியவர்களுக்கு வந்து 75 ரூபா. அதே மாதிரி நீங்கள் உள்ளே ஏறிட்டீங்கன்னாக்கா மொத்தமாக ஒரு 5 இல்லைனா 6 இடம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வண்டி எடுத்தாங்க அப்படின்னாக்கா தண்டர் வேர்ல்டு, அதை முடிச்சுட்டு அப்படியே போட் ஹவுஸு, போட் ஹவுஸ் முடிச்சுட்டு கர்நாடகா கார்டன். டைம் இருந்தால் அங்கே போகிறாங்க, இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக மேலே போயிடுறாங்க. அந்த டூரிஸ்ட் வண்டிலாம் நிற்கும் இல்லைங்களா, அங்கே போகிறாங்க நேராக. அங்கே போயிட்டு வண்டி நிற்கிறாங்க. ஒரு நீங்கள் அந்த 100 ரூபா டிக்கெட் எடுக்கலை அப்படின்னாக்கா ஒரு ஒரு இடத்துக்கும் 20 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. நீங்கள் தண்டர் வேர்ல்டில் ஏறி அப்புறமா போட் ஹவுஸில் இறங்கலாம். அதே மாதிரி எங்கே இதுதான் அந்த டிக்கெட், 100 ரூபா டிக்கெட். அது அதை டிக் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இப்போ சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறி தண்டர் வேர்ல்டு இறங்கிட்டீங்கனாக்கா அந்த இடம் ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்து வெளியில் நின்னீங்கனாக்கா திரும்பவும் இன்னொரு பஸ் உங்களுக்கு வரும். அந்த பஸ்ஸில் ஏறி திரும்பவும் நீங்கள் போயிட்டு போட் ஹவுஸ் இறங்கலாம். போட் ஹவுஸ் இறங்கும்போது அந்த ஒரு டைம் இப்போ எடுத்தீங்களே 100 ரூபா டிக்கெட்டு, அந்த 100 ரூபா டிக்கெட் மட்டும் காமிச்சா போதும். திருப்பி போட் ஹவுஸ் ஃபுல்லாக போய் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் போட்டிங் போகிறீங்கனாலும் போயிட்டு பார்த்துட்டு திருப்பி வந்து ஏறினீங்கன்னா அடுத்த பஸ் வரும், அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறிக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு தண்டர் வேர்ல்டு, அப்புறமா போட் ஹவுஸு, அதை முடிச்சுட்டு அந்த பஸ்ஸு நிற்கிற இடம் வெளியில் கர்நாடகா கார்டன் டைம் இருந்தால் போகிறாங்க, இல்லைனா போக மாட்றாங்க. அங்கேருந்து நேராக பொட்டானிக்கல் கார்டன் தான் போகிறாங்க. ஃப்ளவர் ஷோ பார்த்துட்டு அங்கே இறங்கிடணும். நீங்கள் இறங்கி போயிட்டு பார்த்துட்டு வந்து அடுத்த பஸ் அங்கே வந்து நீங்கள் கேட்கணும், இந்த பஸ்ஸு வந்து தொட்டபெட்டா போதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தான். ஏன்னா நிறைய பஸ்ஸு வந்து அங்கே இறங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக பஸ் ஸ்டாண்டு வந்துடுறாங்க. அதனால் நீங்கள் எந்த பஸ் ஏறிங்களோ எங்கே போகிறீங்களோ அந்த பஸ்ஸில் கேட்டிங்கனாக்கா இந்த பஸ்ஸு வந்து தொட்டபெட்டா போகும் இல்லை போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. போகிற பஸ்ஸில் ஏறிங்கன்னா அங்கேருந்து தொட்டபெட்டா பீக் அந்த இடத்துல எதுவுமே இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து 2 பஸ் மட்டும் தான் விட்டுருக்காங்களாம் தொட்டபெட்டா மேலே பாயிண்ட் போகிறதுக்கு. உள்ளே போய் பார்த்துட்டு திரும்ப அந்த பஸ்ஸில் வெளியில் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து திரும்ப நீங்கள் ஏறிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பொட்டானிக்கல் கார்டன் வரும். அப்படி இல்லைனாக்கா ரோஸ் கார்டன் போகிறாங்க. ரோஸ் கார்டன் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு ரோஸ் கார்டன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னாக்கா திரும்பவும் இன்னொரு பஸ் வரும். அந்த பஸ்ஸில் ஏறிட்டு நீங்கள் வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் உங்களை வந்து இறக்கி விட்டுருவாங்க. அதே மாதிரி தொட்டபெட்டா போனோம் அப்படின்னாக்கா சாயந்தரம் 3 மணி இல்லைனா 3:30 மணியோட அந்த பஸ்ஸு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வர்றதுக்கு டைம் ஆகுது அப்படின்றதுக்காக தொட்டபெட்டா போக முடியாது. மீதி வந்து லோக்கலில் தான் போக பார்க்க முடியும். நீங்கள் தொட்டபெட்டா போகிறீங்கனாக்கா ஃபஸ்ட்லேயே போயிட்டு வந்துடுங்க. காலையில் எடுத்த உடனே தொட்டபெட்டா போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மீதி இடத்த பாருங்கள்.
ரூ100ல் ஊட்டியை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். கம்மி ப்ரைஸ் தான். அதே மாதிரி வந்து இந்த சைடில் விடல, இந்த ஷூட்டிங் மேடு பைக்காரா அந்த சைடில் வந்து பஸ்ஸு விடலை, இந்த சைடு மட்டும் தான் விடுறாங்க சர்க்யூட் பஸ்ஸு. இல்லைனாக்கா நம்ம மூணாரில் விடுற மாதிரி சர்க்யூட் பஸ் அங்கேயும் விடுறாங்க. பட் ஆனால் அது வந்து ஒரு ஆளுக்கு 250 ரூபா. 3 பஸ்ஸு 3 ரூட்டில் போவோம். காந்தலூர் ஒன்று போவோம், அதேமாதிரி தேனி சைடு ஒன்று போவோம். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி தனித்தனியாக விட்டாங்க அப்படின்னாக்கா எல்லாருக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வண்டி சம்மர் வரைக்கும் மட்டும்தான். சம்மர் முடிஞ்சிட்டாக்கா அந்த வண்டியை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அதோட அடுத்த சம்மருக்கு தான் இந்த சர்க்யூட் பஸ் வந்து நிற்கும். ஸோ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லாவே இருக்குது. டிக்கெட்டும் கம்மி தான், 100 ரூபான்றது. ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னாக்கா 20 20ன்னும் போது அதிகமாக வரும். இந்த ஒரே டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் ஊட்டியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துடலாம் ஒரு 100 ரூபாவில். பஸ் எல்லா பஸ்ஸுமே ஃபுல்லாக இருக்குது, சர்க்யூட் பஸ்ஸு. ஸோ இன்னும் நிறைய பஸ் விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் ஒரு மேலே வந்து போர்டில் வந்து போட்டுடலாம் இந்த பஸ் இந்த இடத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதை போடல, வெறும் சர்க்யூட் பஸ் சுற்றுலா பேருந்துன்னு மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஆனால் அதை பார்த்து ஏறுவாங்க மற்றவங்க. மேலே ஏறிட்டு இந்த பஸ் அங்கே போவோம் அங்கே போகாதுன்ட்டு ஒன்று டிரைவர்கிட்ட இல்லை கண்டக்டர்கிட்ட கேட்கணும். அவங்க சொன்னால் மட்டும்தான் நம்ம மேலே ஏறி சீட்டை பிடிக்க முடியும். அது வரைக்கும் பஸ்ஸில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. திரும்ப ஏறிட்டு திரும்ப நிறைய பேர் இறங்குறாங்க கீழே. இந்த பஸ் அங்கே போகல, அங்கே 2 பஸ் நிற்கிது பாருங்கள். ஒரு பஸ் வந்து தொட்டபெட்டா போகுது, ஒரு பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகுது. ஸோ இதில் எல்லா பஸ்ஸும் சுற்றி சுற்றி போகுமான்றது டவுட்டு தான். நம்ம போயிட்டு ஒரு ஒரு பஸ்ஸாக டிரைவர்கிட்டயோ இல்லை கண்டக்டர்கிட்ட கேட்குறதா இருக்குது. அதில் போட்டுக்குது வெறும் சுற்றுலா பேருந்து சர்க்யூட் பஸ்ஸுன்னு மட்டும் தான் போட்டிருக்காங்க. அந்த மேலேயே இந்த பஸ்ஸு வந்து தொட்டபெட்டா போவோம், இந்த பஸ் இங்கே எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ட்ரன்ஸில் போட்டால் மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த பஸ்ஸு யூஸ் பண்ணிக்கங்க.